தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் மரிய மாதா தொலைக்காட்சி வழியாக சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு இனியவர்களே, இன்று நாம் கண்ணீரின் மாதாவை பற்றி நாம் சிந்திக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளோம். மார்ச் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பிரேசில் நாட்டிலே உள்ள காம்பினாஸ் என்ற நகரிலே அருட்சகோதரி அமலியா சகீரா என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு நாள் தன்னுடைய நோய் உற்ற உறவினரை சந்திப்பதற்காக சென்றார். அப்பொழுது அந்த உறவினர் நோவாயுற்று இறக்கும் தருவாயிலே இருக்கின்றார். உடனடியாக அந்த அருட்சகோதரி அங்கிருந்த அந்த நற்கருணை ஆலயத்திலே சென்று அவருக்காக மன்றாடுகின்றாள். மன்றாடும் பொழுது அங்கே நற்கருணை ஆண்டவர் அவர் முன்பாக தோன்றுகின்றார். தோன்றி அவளிடத்திலே நற்கருணை நாதர் என்ன சொல்கிறார் என்றார், என்னுடைய அன்னையின் கண்ணீரின் வழியாக யாரெல்லாம் ஜெபிக்கின்றார்களோ அவர்களெல்லாம் நான் ஒரு நாளும் புறந்தள்ள மாட்டேன், அவர்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் கேட்பேன் என்று நற்கருணைநாதர் இந்த அமலியா என்று சொல்லக்கூடிய அந்த அருட்சகோதரியை பார்த்து சொல்கின்றாள். சொன்னவுடன் இந்த செய்தியானது காட்டுத்தீயாக பரவுகிறது. அது மட்டுமல்ல, அருட்சகோதரி அமலியா தன்னுடைய தனி அறையிலே ஜெபம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பிரகாசமான ஒளியானது அவள் முகத்திலே படுகிறது. பட்டவுடன் அவள் தன்னுடைய விழிகள் எல்லாம் பிதுங்கி போய் நிற்கின்றாள், விழிகள் எல்லாம் சிமிட்டுகின்றாள். அது என்ன ஒளி என்று அவள் ஆர்வமாய் பார்க்கின்றாள். பார்க்கும் பொழுது அங்கே அன்னையானவள் அவளுக்கு காட்சி கொடுக்கின்றாள். அங்கே அன்னை நீல நிற தொங்கல் ஆடையுடனும் இடையிலே ஊதா நிற இடைக்கச்சையும் அணிந்து கொண்டு அவளுக்கு காட்சி கொடுக்கின்றார். அது மட்டுமல்ல, அன்னையினுடைய கையிலே ஒரு மிகப்பெரிய ஜெபமாலை இருக்கிறது. அன்னை இந்த அமலியா என்று சொல்லக்கூடிய அந்த அருட் சகோதரி இடத்திலே சொல்கின்றார், யாரெல்லாம் என்னுடைய கண்ணீர் வழியாக ஜெபிக்கின்றார்களோ அவர்களுடைய ஜெபங்கள் எல்லாம் நான் கேட்பேன் என்று அன்னை அந்த சகோதரிடத்திலே சொல்கின்றார். மேலும் அன்னை சொல்கின்றாள், இந்த செய்தியெல்லாம் உலகத்திற்கும் போய் சொல் என்று அன்னை சொல்கின்றாள். சொன்னவுடன் இந்த செய்தியானது அனைவருக்கும் பரவுகிறது. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அன்னை இத்தாலி நகரிலே உள்ள சிசிலியா தீவில இருக்கின்ற கிராக்கியூசா என்று சொல்லக்கூடிய பகுதியிலே ஒரு மண தம்பதியருக்கு காட்சி தருகின்றாள். அந்த மண தம்பதிகளுடைய பெயர்கள் என்னவென்றால் ஆஞ்சலோ மற்றும் ஆண்டனியோ என்று சொல்லக்கூடிய தம்பதியருக்கு அவர் காட்சி தருகின்றார். அது எப்படி என்றால், அந்த தம்பதியருக்கு பரிசு பொருளாக அன்னையினுடைய சுரூபமானது வழங்கப்படுகிறது. நான்கு நாட்களாக அன்னையினுடைய அந்த சுரூபத்திலிருந்த கண்ணீரானது தாரை தாரையாக வருகிறது. அங்கே அவர்கள் அச்சமுறுகிறார்கள், திகைப்புற்று நிற்கின்றார்கள். என்ன செய்வது என்று அறியாமல் நிற்கும் பொழுது அங்கே இந்த செய்தியானது அறிவியல் அறிஞர்களிடம் சேர்கிறது. அவர்களெல்லாம் சேர்ந்து அந்த கண்ணீரை பரிசோதனை செய்கின்றார்கள். பரிசோதனையின் முடிவில் அவர்கள் சொல்கின்றார்கள், இது மனிதனுடைய கண்ணீர் என்று அவர்கள் சான்று கொடுக்கின்றார்கள். இந்த செய்தியானது அனைவருக்கும் பரவுகிறது. பரவியவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு சிசிலி தீவிலே இருக்கின்ற அந்த நகரிலே மிகப்பெரிய பேராலயம் கட்டப்படுகிறது அன்னை நினைவாக. ஆம் அன்பு ஆம் எனக்கு அன்புக்குரியவர்களே, எதற்காக நம்முடைய அன்னை அழுகின்றாள்? யாருக்காக இந்த அன்னை அழுகின்றாள்? யோவான் நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது இரு திரு வசனங்கள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழிலே நாம் பார்த்து பார்த்தோமானால், அன்னை சிலுவையின் முன்பாக நின்று அழுகின்றாள். தன்னுடைய ஒரே மகன் இயேசுவை இந்த உலகிற்கு கையளிக்கின்றார். எதற்காக? அது நம்முடைய பாவத்திற்காக அன்னை தன்னுடைய ஒரே மகனை கழுவாயாக தருகின்றாள். அண்ணனுடைய மனதிலே நீங்காத துன்பம் இருக்கிறது. அவள் அங்கலாய்த்து நிற்கின்றாள். ஏன், எதற்காக அவள் அழ வேண்டும்? ஒவ்வொரு நாளும் பாவிகள் மனம் திரும்ப மாட்டார்களா? பாவிகள் தன்னுடைய மகனை பின்பற்ற மாட்டார்களா என்ற ஆவலுடன் அன்னையானவள் ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டே இருக்கின்றாள். அன்னை சொல்ல வரும் செய்தி என்ன? அன்னை அன்னையினுடைய கண்ணீர் தரும் பாடம் என்ன? நாம் பழைய ஏற்பாட்டில் நாம் பார்த்தோம் என்றால் கண்ணீரானது ஜெபமாக மாறுகின்றது. அங்கே ஆபிரகாமுடைய மனைவி சாரா இருக்கின்றாள். சாராள் குழந்தை இல்லாமல் இருக்கின்றாள். அப்பொழுது சாரா சொல்கின்றாள், அங்கே இருக்க ஆகாரை திருமணம் செய்ய வேண்டும் என்று. ஆகாரும் சாரா சாராவினுடைய பேச்சை கேட்டு திருமணம் நடைபெறுகிறது. அவரிடத்திலே ஒரு குழந்தையானது பிறக்கிறது, இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய குழந்தை. நாளடைவிலே சாராவும் கருவுற்றிருந்தாள். ஆனால் இந்த ஹாகாரை வீட்டை விட்டு துரத்துகின்றார்கள். அவள் வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது அங்கே தன்னுடைய ஒரே குழந்தை இஸ்மாயிலுடன் செல்கின்றாள். செல்லும்போது அந்த குழந்தையானது அந்த பாலைவனத்திலே அழுகின்றது. இவளுக்கு என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து நிற்கின்றாள். அப்பொழுது அந்த பாலை நிலத்திலே தண்ணீரானது ஊற்றெடுத்து வருகிறது. ஆம், அங்கே அந்த ஹாகாரனுடைய கண்ணீர் அங்கே ஜெபமாக மாறுகின்றது. இதே போலத்தான் இந்த அன்னை நமக்காக பரிந்து பேசுகின்றாள். அன்னையினுடைய கண்ணீர் ஜெபமாக மாறி நம் அனைவரை மீட்கக்கூடிய ஒரு ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. ஆமன கண்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் அன்னை நோக்கி ஜெபிக்கின்றார்களோ, கவலையெல்லாம் அன்னையுடைய பாதத்தில் வைக்கின்றார்களோ, நிச்சயமாக அன்னை நம்முடைய தேவைகள் எல்லாம் பெற்றுத் தருவாள் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நாம் மீண்டும் ஒரு முறையாக உரத்த குரலை சொல்வோமா? அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். நாம் அனைவரும் மீண்டும் இந்த மரிய மாதா தொலைக்காட்சியுடன் இணைந்திருப்போம். ஆமென்.